ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணி நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணி. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமரன். இன்றைய நாளில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா வாஸ்து பற்றின விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்துவில் ஏற்கனவே பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கிறேன் வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை. இன்றைக்கு நாம் கடந்த வாரம் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்கறதுக்காக நம்ம போயிருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகள் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படிங்கிறத பற்றின விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வீட்டில் நம்ம வந்து ஒரு வீட்டில் நம்ம கூப்பிட்டு வாஸ்து எங்களை கொஞ்சம் பார்க்கணுங்க, கொஞ்சம் வீடு ப்ராப்ளமாக இருக்குது, பிரச்சனையாகவே இருக்குது, வாடகைக்கு தான் வீடு நாங்கள் கட்டி விட்டு இருக்கிறோம், ஆனால் வாடகைக்கு சரியான ஆட்கள் வர்றதில்லை, அமையறதில்லை, கொஞ்சம் வாஸ்து மட்டும் எங்களுக்கு பார்த்து கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம போய் அந்த வீட்டில் பார்க்குறோம். அந்த வீட்டில் எப்படி வாஸ்து எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு மூலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இழுவையாக இருக்குது. ஒரு பக்கத்தில் வடமேற்கு மூலை ஸ்கொயராக இல்லாமல் ஒரு மூலை மட்டும் இழுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம அந்த வீட்டில் அவங்களுடைய ஜாதகத்தை வாங்கினோடனே பார்த்துட்டு நம்ம கேட்குறோம், உங்கள் பொண்ணு வந்து திருமணம் லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அவங்க வந்து ஆமாம் அப்படின்னாங்க. லவ் மேரேஜ்னால் அவங்க வந்து வீட்டை விட்டு போய் திருமணம் செய்து கொண்டார்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். கேட்ட உடனே அவங்க வந்து ஆமாம், இந்த மாதிரி வந்து பொண்ணு வந்து வீட்டை விட்டு திருமணம் செய்து கொண்டார்கள், போய் தான் திருமணம் செஞ்சுட்டாங்க, அது கொஞ்சம் பிரச்சனையாக போய் முடிஞ்சு அந்த பிரச்சனையில தான் திருமணம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு மூலை எப்பவுமே வாஸ்துவில் பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு மூலை பாதிப்படைஞ்சதுனாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண் பிள்ளைகள் வந்து லவ் மேரேஜ் பண்ணி வீட்டை விட்டு போய் திருமணம் செய்து கொள்வாங்க. இது ஒரு பிரச்சனை. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வடமேற்கு மூலை வந்து வடமேற்கு மூலை கொஞ்சம் இழுவை ஜாஸ்தியாகவோ இல்லை வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் மேலே போகக்கூடிய ஸ்டெப்ஸ் போட்டிருந்தாலோ, ஸ்டெப்ஸ் போட்டு அதுக்கு கீழே பாத்ரூம், அதாவது ஸ்டெப்லேருந்து ஏறி மேலே பாத்ரூம் மேலே கூடி போகிற மாதிரி மாடிப்படி வச்சிருந்தாலும் அந்த வீட்டில் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். இது 2-3 வீடுகளில் இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் பார்த்துருக்குறேன். 2-3 வீடுகளில் வாஸ்துக்காக நம்ம போய் வாஸ்து பிரச்சனையை சரி செய்ய போகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவர்களுக்கு இருக்கு. இது நேச்சுரலாகவே வந்துடும். ஒரு வீடு, இந்த வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னாக்க அவங்க வீடு கட்டும்போது அந்த மாதிரியான ஒரு சிறு சிறு தவறுகள்லாம் வந்து செஞ்சிருவாங்க. மாடிப்படிக்கு கீழே பாத்ரூம் வச்சுறது, வடமேற்கு மூலையில் கொஞ்சம் இழுவை ஜாஸ்தியாக இடம் கிடைச்சிரும், வாங்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கும். அப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பிரச்சனைகள் வடமேற்கு மூலம் பாதிப்படையக்கூடாதுனாக்கா இடம் வாங்கும்போதே நாம் கவனமாக அந்த இடத்த நம்ம வாங்கணும். ஒரு சைட்டு வாங்கும்போது நம்ம அந்த சைட்டு வந்து எப்படி இருக்குது, ஸ்கொயராக இருக்கா இல்லை லாங் ஸ்கொயராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நீள வாட்டில் இருக்கா பக்கவாட்டில் இருக்குதாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கணும். இந்த சைட்டு வாங்கும்போது அதனுடைய அளவுகள் சரியாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் அளவு எடுத்து நம்ம பார்த்து செய்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அந்த வீடு நமக்கு தரும். அப்போ அந்த பிரச்சனைகள் வந்து தவிர்க்க முடியாததாக போயிடும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியாததாக போயிடும். ஏன்னா அந்த இடத்த நம்ம வந்து இழுவை ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய இடத்த நம்ம விட்டுட்டு கட்டினாலும் கூட அந்த இடம் பாதிப்புக்குடையதாகவே இருக்கும். ஏன்னா நம்ம பேர்ல தான் பத்திரம் பதிவு பண்ணியிருப்போம். அந்த இடத்துக்கும் சேர்த்து நம்மளுடைய பேர்ல தான் வந்து பத்திரம் பதிவு பண்ணியிருப்போம். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, பத்திரம் பதிவு பண்ணியிருக்கும் போது அந்த இடத்த நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது. அந்த இடத்த வந்து நம்மளுடைய இடம் தான். அப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இழுவை ஜாஸ்தி இருக்குதுனாக்கா அதற்குண்டான விஷயங்களை நம்ம செய்து கொள்ள வேண்டும். அதை சும்மா காலியாக போட்டோம்னா கூட வீடு கட்டும்போது இந்த மாதிரி ஸ்டெப்பு போடும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த கீழே வைக்காம அதற்கு தகுந்தாற் போல உள்ள விஷயங்களை செய்யணும். ஏன் வந்து முந்தைய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி காலங்கள் எல்லாம் வீட்டிலேருந்து வெளியில தள்ளி தான் பாத்ரூம் எப்பவுமே வச்சுருப்பாங்க. பாத்ரூம் மாடிப்படி கீழேயோ வீட்டை ஒட்டின மாதிரியோ வீட்டுக்குள்ளேயோ அட்டாச்சாக வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு மாடர்ன் அப்படிங்கிறது வந்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ள அட்டாச் பாத்ரூம் எல்லாம் வைக்கிறோம். அதற்குண்டான வாஸ்துப்படி முறைப்படி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த சிறு சிறு பாதிப்புகள்ல இருந்து நாம தப்பிச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். இது போன்று பார்த்தீங்கன்னாக்க கடந்த ஒரு வருட காலமாக நம்ம வந்து ஜாதகம் பார்க்க போகும்போது அந்த வீட்டில் வாஸ்து பார்க்கும்போது அந்த வாஸ்து பிரச்சனைகள் இந்த மாதிரியான பெண் பிள்ளைகள், மூத்த பிள்ளைகள் லவ் மேரேஜ் பண்ணி வீட்டை விட்டு போய் திருமணம் செய்கிற கூடிய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அப்போ அந்த வீடுகள் எல்லாம் வாஸ்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கு. வடக்கு வாசலாக இருக்கும், வடக்கு வாசல்ல ஸ்டெப்ஸ் வச்சிருப்பாங்க, ஸ்டெப்ஸு கீழே பாத்ரூம் வச்சிருப்பாங்க. பாத்ரூம் வச்சிருக்க வீடுகளில் இந்த பிரச்சனைகள் நிறைய வீடுகளில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இதற்கு பரிகாரம் என்ன அப்படிங்கும்போது பாத்ரூம் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்கோம். அட்டாச் பாத்ரூம் வச்சுட்டு இடம் இருந்ததுன்னா வெளியில நம்ம வந்து பாத்ரூம்களை வச்சுக்கலாம். இல்லைன்னா மாடிப்படி கீழே இல்லாமல் தனியாக ஸ்டெப்ஸ் நம்ம தனியாக ப்ரைவேட்டாக நம்ம கட்டிக்கலாம். தனியாக வந்து நம்ம பாத்ரூம் வாயு முறையில் நம்ம பண்ணிக்கிட்டோம்னாக்க இந்த பிரச்சனைகள் சார்ட் அவுட் ஆகிடும். ஸோ அது இல்லாமல் நம்ம வைக்கும்போது அந்த பிரச்சனைகள் வந்துடும். அது வரைக்கும் அந்த பெண் பிள்ளை நான் பார்க்க போன வீட்டில் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் அந்த பொண்ணு எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அந்த வீடு கட்டி பால் காய்ச்சி புண்ணியாச்சனை வச்சு கிரகப்பிரவேசம் வச்சு எல்லாம் நம்ம கன்று பசு எல்லாத்தையுமே கொண்டு வந்து கிரகப்பிரவேசம் வச்சு 30-40 லட்ச ரூபா செலவு பண்ணி வீடை கட்டி அதற்கும் கிரகப்பிரவேசம் எல்லாத்தையும் பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் புண்ணியாச்சனை பண்ணி குடி போகிற நேரத்தில் 2 மாதத்துக்குள்ளாகவே அந்த பொண்ணு ஒரு 2 மாதத்திலேயே லவ் பண்ணி பையன் கூட போயிடுச்சு. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, அவங்க கட்டினதே பொண்ணு கட்டியிருக்கிறாங்க. வீடு கட்டும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துடும். அப்போ நம்ம சில சில விஷயங்கள்லாம் நம்ம அறியாமல் செய்கின்ற தவறுனால இந்த வாஸ்து பிரச்சனைகளால இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துடும். அப்போ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருந்து வாஸ்துகளை நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். வாஸ்து புருஷனுக்குடைய பரிகாரங்களை நம்ம செய்து கொள்ள வேண்டும். இந்த வாஸ்து பரிகாரம் என்பதை ஏற்கனவே கொடுத்த வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். வாஸ்துவுக்கு என்னென்ன நாட்களில் நம்ம அந்த வாஸ்து நாட்களில் நம்ம செய்யணும், அந்த வாஸ்து நாட்களில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சோம்னா சிறு சிறு பிரச்சனைகள் நம்ம வீட்டில் இருந்தாலும் கூட அந்த தோஷம் வாஸ்து தோஷம் என்பது விலகி. சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே பண்ண முடியாது, இடிச்சு கட்டுறதுக்கு முடியாத விஷயங்கள்லாம் இருக்கும், ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அந்த வாஸ்து தோஷம் நீக்குவதற்காகவே இந்த வாஸ்து புருஷ நாட்கள்ல இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கக்கூடிய அந்த நாட்களில் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் வீட்டில் இருக்கு. அந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னாக்க இந்த சிறு சிறு பிரச்சனைகள், இந்த மாதிரி வாஸ்து பிரச்சனைகள், வாஸ்து தோஷம், இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம விட்டு அகன்று நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வராமல் நமக்கு நன்மை அளிக்கும் என்பதுதான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு நம்ம வச்சுட்டோம்னாக்க அதை நம்மளுடைய வாழப்போகின்ற வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், இல்லை கம்பெனிகளாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வாஸ்து என்பது வந்து உண்டு. இப்போ பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாஸ்து முறைப்படி தான் கட்டுறாங்க. வாஸ்து முறைப்படி அல்லாமல் கட்டக்கூடிய வீடுகளாக இருந்தால் அந்த வீடுகள் பார்த்தீங்கன்னாக்க பெரிய சிரமத்துக்குள்ளாகும், கம்பெனிகளாக இருந்தால் பெரிய நஷ்டத்துக்குள்ளாகும், பெரிய பெரிய லாசஸ் எல்லாம் வந்துடும். அதனால வந்து ஒவ்வொரு கம்பெனிகளாக இருக்கட்டும், கட்டிடங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு வீடுகளாக இருக்கட்டும், தொழிற்சாலைகள் போன்றவைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வாஸ்து என்பது ஒரு முக்கியமான விஷயம். அந்த வாஸ்து அல்லாமல் இருந்தால் அந்த இடத்துல நிச்சயமாக பிரச்சனைகளை கொடுக்கும் என்பதை தெரிவித்து வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பி வாழ்க வளத்துடன். நான் உங்கள் ஜோதிடம் சிம்மம் எஸ் சசிகுமரன். நன்றி, வணக்கம்.